ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், வருத்தப்பட்ட பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று இயேசு சொல்லுகிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில பலவிதமான சிக்கலிலே மாட்டிக்கொண்டு தவித்துக் கொண்டிருக்கிறோம். பலவிதமான வேதனையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். துக்கத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பலவிதமான கஷ்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தொல்லையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, நாம் செய்கிற பாவங்கள். நாம் செய்கிற பாவங்கள் நிமித்தமாக நம்முடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை நாம் இழந்து விடுகிறோம். நாம் செய்கிற பாவத்து நிமித்தமாக சமாதானத்தை இழந்து போகிறோம், நிம்மதியை இழந்து போகிறோம். இந்த மனித வாழ்க்கை கொஞ்ச கால வாழ்க்கை. சில பேர் 50 வயசுல சாகலாம், அல்லது 25 வயசுல சாகலாம், அல்லது 60 வயசுல சாகலாம், 100 வயசுல சாகலாம். ஆனா இந்த வாழ்க்கையில ஒரு நிரந்தரம் இல்லாத ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனா இந்த வாழ்க்கையில நம்ம இயேசு கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, இந்த இயேசு கிறிஸ்துவை நாம் இரட்சகராக நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, நாம் மரித்த பிறகு நம்முடைய ஆன்மா பரதேசம் என்கிற இளைப்பாறுகிற அந்த பரலோகத்துக்கு போகும். அந்த பரலோகத்துக்கு போகிற வழியை தான் இயேசு நமக்கு இந்த உலகத்துல காட்டி வைத்திருக்கிறார். இயேசு அவர் சிலுவையில மரித்த போது அவருக்கு சரியாக 33 வயசு. 33 வயசுல, இள வயசுல தான் இயேசு நமக்காக மரித்தார். அவருடைய சீடர்களை பார்த்தீங்கன்னா எல்லாம் 50 வயசுக்குள்ளே எல்லாம் மரித்து போனார்கள். அவர்கள் இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்று விரும்பவில்லை. இந்த உலகத்திலே பிறகு, இந்த உலகத்தை வாழ்ந்த பிறகு மறுபடியும் நம்ம பரலோகத்திலே நித்திய நித்தியமாக வாழும் என்று வேதம் சொல்லுகிறது. அதற்காகத்தான் அவர்கள் எல்லாம் பிரயாசப்பட்டார்கள். இயேசு சொல்லுகிறார், என்னை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று இயேசு சொல்லுகிறார். நித்திய ஜீவன் என்று சொன்னால் ஒரு அழிவில்லாத ஒரு வாழ்க்கை, ஒரு நிரந்தரமான ஒரு வாழ்க்கை. அந்த நிரந்தரமான வாழ்க்கைக்கு நாம் போக வேண்டுமானால் இந்த உலகத்துல நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டும். மனிதனை சில பாவங்கள் அவன் தேவனண்டை வராதபடிக்கு, அவன் பரலோகத்துக்கு போகாதபடிக்கு தடை செய்கிறது. வேதம் சொல்லுகிறது, வேசித்தனம், விபச்சாரம், தாறுமாறான ஒரு வாழ்க்கை. ஆனா இப்படிப்பட்ட வாழ்கிறவர்கள் தான் அவர்கள் பாவி என்று வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு சின்ன வயசுல பிள்ளைகள் இன்றைக்கு பாவத்துக்கு அடிமைப்படுகிறார்கள். சின்ன வயசு படிக்கிற மாணவர்கள் இன்னைக்கு கஞ்சாவுக்கும் குடிக்கும் புகையில பழக்கத்துக்கும் அடிமைப்பட்டு கிடக்கிறார்கள். இதெல்லாம் பாவம். குடிப்பது பாவம். குடிக்கிறவருடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா ஒரு சமாதானம் இருக்காது. வேசித்தன விபச்சாரம் பண்ணுகிற அந்த பாவம் செய்கிற அந்த மக்கள் சமாதானமாக இருக்க முடியாது. இவர்களுக்கெல்லாம் தேவ தண்டனை உண்டு. கொலை பாதகங்கள், கொலை செய்வது, அடுத்தவங்க பொருளை திருடுவது, அடுத்தவங்க பொருளுக்காக ஆசைப்படுவது, இதெல்லாம் பாவம் என்று வேதம் சொல்லுகிறது. பொறாமைப்படுவது பாவம் என்று வேதம் சொல்லுகிறது. எரிச்சல் அடைவது, சண்டை போடுவது எல்லாம் பாவம் என்று சொல்லுகிறது. ஆகவே இப்படிப்பட்ட இந்த பாவங்கள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையை விட்டு நீங்க வேண்டுமானால் இந்த இயேசு கிறிஸ்து வரும் பொழுது இந்த பாவங்களை நாம் அறிக்கை செய்து விட்டு விடுகிற பொழுது தேவனிடத்திலிருந்து நமக்கு இரக்கம் கிடைக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைக்கும், ஒரு சமாதானம் கிடைக்கும். இருக்கிற நாட்கள் வரை சமாதானமாக இருக்க முடியும். இங்க வந்திருக்கிற அன்பு பிள்ளைகள்லாம் ஒரு காலகட்டத்துல சந்தோஷம் இல்லாம சமாதானம் இல்லாம இருந்த பிள்ளைகள், பல பாவத்துக்கும் அந்த கஞ்சாவுக்கும் போதைக்கும் அடிமைப்பட்ட பிள்ளைகள், பல விதமான காதல் வலையில விழுந்த பிள்ளைகள் தான். ஆக இன்றைக்கு அதெல்லாம் பாவம் என்று உணர்ந்து இயேசு கிறிஸ்துவை சொந்த தெய்வமாக ஏற்றுக்கொண்டு அவருடைய வழிகளை இவர்கள் பின்பற்றி வருகிறார்கள். அவருடைய வழிகளை பின்பற்றி வருகிற பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையில சந்தோஷம் இருக்கும், நம்முடைய வாழ்க்கையில சமாதானம் இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த உலகத்துல நாம் மரித்த பிறகு நாம் பரலோகத்துக்கு தேவன் இருக்கிற அந்த நித்திய நித்தியமான இந்த உலகத்துக்கு நம்மால் போக முடியும். அதனால அருமையான இந்த உலகத்தோடு அல்ல, ஏதோ வாழ்ந்தோம், ஏதோ பாவத்தை செய்தோம், எப்படியோ வாழ்ந்தோம் என்று இல்லாமல் இந்த உலகத்தை வாழுகிற வரை நாம் சமாதானமாக வாழ வேண்டும், சந்தோஷமாக வாழ வேண்டும், நிம்மதியோடு வாழ வேண்டும். அதற்கு நாம் பாவமில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, நம்ம பரிசுத்தமாய் வாழ்ந்தாதான் நம்ம இந்த உலகத்தில் நிம்மதியா இருக்க முடியும், மரித்த பிறகு பரலோகத்துக்கு போக முடியும். இந்த இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்க, இந்த இரட்சகரை ஏற்றுக்கொள்ளுங்க. பழைய ஏற்பாட்டு காலத்துல ஒரு காலகட்டத்துல பாவ பரிகாரத்துக்காக மிருகங்களை பலி கொடுத்தார்கள், ஆடு மாடுகளை எல்லாம் பலி செலுத்தினார்கள். ஆனா இன்றைக்கு எந்த பலியும் செலுத்த வேண்டியதில்லை. நீங்க சபைக்கு வந்தா போதும். இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக, நம்முடைய மீறுதலுக்காக அவர் சிலுவையிலே மரித்தார். அந்த இயேசு எனக்காக சிலுவையிலே மரித்தார், என்னுடைய பாவங்களுக்காக மரித்தார் என்று சொல்லி நாம் அதை ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அதை நம்பும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில ரட்சிப்பு கிடைக்கும், நம்முடைய வாழ்க்கையில பாவத்திலிருந்து விடுதலை கிடைக்கும், சாபத்திலிருந்து விடுதலை கிடைக்கும். எங்க குடும்பம் எல்லாம் பாத்தீங்கன்னா, என் குடும்பம் ஒரு சாபம் நிறைந்த ஒரு குடும்பம். என்னுடைய குடும்பத்துல நிம்மதியே இருக்காது. எங்க அப்பா எப்ப பார்த்தாலும் குடியில இருப்பாரு, எப்ப பார்த்தாலும் நிம்மதி, எங்களுடைய வாழ்க்கையில நிம்மதியே கிடையாது.
சமாதானம் இல்லாமல் வாழ்ந்தோம். ஆனா என்றைக்கு இயேசு கிறிஸ்துவ சொந்த இரட்சகராக சொந்த தெய்வமாக ஏற்றுக்கொண்டனோ அந்த நாட்களில் மெய்யான அந்த உண்மையான சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் என் உள்ளத்தில் ஆண்டவர் கொடுத்தார். அவரை தேடும் பொழுது இந்த பூமிக்குரிய நன்மைகள்லாம் நம்மளை தேடி வரும். வேதம் சொல்லுகிறது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த உலகத்திலே நம்ம நல்லா வாழ்றதுக்காக பணம் காசை தேடி ஓடுறோம். ஆனா வேதம் சொல்லுது, அவருடைய விருப்பத்தை நம்ம செஞ்சோம்னா, இந்த பூமியில பரிசுத்தமா வாழ்ந்தோம்னா, அவருடைய ஊழியத்தை நம்ம செய்தோம்னா, அவரை நாம ஜெபம் பண்ணோம்னா, இந்த காரியம், இந்த உலகத்துக்குரிய காரியம் நம்மளை தேடி வரும். நமக்கு நல்ல வீட்டை ஆண்டவர் கொடுப்பாரு, நல்ல வாகனங்களை கொடுப்பாரு, நல்ல பிள்ளைகளை கொடுப்பாரு, நல்ல திருமண வாழ்க்கை உங்களுக்கு அமையும், நல்ல பிள்ளைகளை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பாரு, ஒரு சமாதானமான ஒரு வாழ்க்கையை ஏசப்பா கொடுப்பார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்காக, எனக்கு மட்டும் இந்த இயேசு சொந்தமானவர் அல்ல, இந்த உலகத்துக்கே ஒரு சொந்தமானவர். வேதம் சொல்லுகிறது, அவர் உலக ரட்சகர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தை ரட்சிப்பதற்காக தான் இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். அவர் கன்னி வயிற்றிலிருந்து பிறந்தார். அவர் நமக்காக சிலுவையில அடிக்கப்பட்டார். அவர் நமக்காக சிலுவையில ரத்தம் சிந்தினார். அவர் அடக்கம் செய்தார்கள். மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். நாம் ஆராதிக்கின்ற இயேசு, நாம் பின்பற்றுகின்ற இந்த இயேசு செத்து போன இயேசு அல்ல, அவர் உயிரோடு எழுந்த இயேசு. அவர் உயிரோடு எழுந்து எல்லாருக்கும் காட்சி கொடுத்துட்டு மீண்டும் இந்த உலகத்துக்கு வரப்போகிறேன் என்று சொல்கிறார். மீண்டும் இந்த உலகத்துக்கு இயேசு வரப்போகிறார். அவரோடு நாம் நித்திய நித்திய காலமாக வாழ வேண்டுமானால் இந்த பூமியில நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டும். இயேசுடைய வழியை நாம் பின்பற்ற வேண்டும். வேதம் எல்லாருக்கும் பொதுவானது, கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமல்ல, இதே சபையை சேர்ந்தவர்களுக்கு மட்டுமல்ல, அகில உலகத்துக்கும் சொந்தமான இந்த வேதம் தான். இந்த வேதம், இந்த வேதத்தை நாம் பின்பற்றும் பொழுது, இந்த வேதத்தில் இருக்கிறவர்களை நம்பும் பொழுது நமக்கு இந்த பூமியில வாழ்ற வரைக்கும் நம்ம நிம்மதியா இருக்கலாம். நாம் மரித்த பிறகு நித்திய நித்திய காலமாய் இயேசுவோடு இருப்போம். இந்த வார்த்தையில கேட்ட உங்களை யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.